அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் சபிதா பானு, ஆங்கில ஆசிரியை, காரைக்குடியிலிருந்து பேசுகிறேன். வளர்பிறை குழுமம் நடத்தும் அற்புதமான நிகழ்வு, நல்லதொரு நிகழ்வு என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் நம் புத்தாண்டை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அழகான தருணம். அனைவருக்கும் முதலில் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வளர்பிறை குழுமம் வள்ளுவருடைய பெருமைகளை போற்றும் வண்ணமாக வள்ளுவோம் போற்றுவோம் என்ற ஒரு பேச்சரங்கத்தை நடத்துவதில் தமிழராக நாம் பெருமிதம் கொள்ள வேண்டும். அந்த வகையில் குமரி முனையில் திருவள்ளுவரின் சிலை திறப்பு முன்னிட்டு நடத்தக்கூடிய இணைய வழியில் பேசுவதில் பெருமகிழ்வு. வள்ளுவம் போற்றுவோம். இரண்டாயிரம் வருடங்களுக்கு மேல் பழமையான திருக்குறளை எழுதியவர்தான் திருவள்ளுவர். நாம் அனைவரும் அரை அறிந்த ஒரு அற்புதமான வியந்து பார்க்கக்கூடிய ஒரு உண்மை. அந்த வகையில் பிறப்பிடமாக திருவள்ளுவருடைய இடம் சரியாக தெரியவில்லை. இருந்தபோதும் ஏறக்குறைய நமக்கு கிடைத்த தகவலின்படி சென்னை மயிலாப்பூரை சேர்ந்தவர் என்று கூட பேச்சு வழக்கு உண்டு. மேலும் அவருடைய பெற்றோராக பகவான் ஆதி என்றெல்லாம் அந்த குறிப்புகள் உள்ளன. இதையும் தாண்டி இவர் மொழி என்று பார்த்தோமானால் அது முழுக்க முழுக்க தமிழ் மொழியை மட்டும்தான் பெருமைக்குரியதாக அமைந்திருக்கிறது. இவருடைய மனைவியின் பெயர் வாசுகி. இதெல்லாம் அவருடைய வரலாறு, அவருடைய பெருமைகளையும் அவருடைய வரலாற்று குறிப்புகளையெல்லாம் அனைவரும் அறிந்திருந்தாலும் அரைச்ச மாவை அரைத்தாலும் புளிக்காத மாவு என்று கூட சொல்லலாம். இயல்புத்தன்மையோடு பேசுவதற்காக நான் இதை கூறுகிறேன். பெரும் இலக்கியங்களிலும் வியந்து பார்க்கக்கூடிய உலக பொதுமுறையாக விளங்கக்கூடிய ஒரு நூல் திருக்குறள். ஏனென்றால் பல பண்பு நலங்களை உள்ளடக்கிய ஒரு அறிவு சார்ந்த நூல். எந்த ஒரு தனிப்பட்ட கடவுளையும் பேசப்படவில்லை என்பதுதான் இந்த நூலினுடைய சிறப்பு. அந்த வகையில் தை இரண்டாம் தேதி வள்ளுவர் தினமாக கொண்டாடப்படுகிறது. அறநெறிகளை விளக்கக்கூடிய திருக்குறளை ஒவ்வொருவரும் வியந்து பார்ப்பதை தாண்டி விரும்பி படிக்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்தில் நான் வேண்டுகோளாக விடுகிறேன். கிமு முப்பத்தி ஓராம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர் திருவள்ளுவர். திருக்குறள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களும் நாம் அறிகிறோமோ இல்லையோ, ஆனால் அதனுடைய உள்ளர்த்தங்களையாவது வாழ்நாளில் நாம் படித்து அதில் சிலவற்றை நாம் பின்பற்றினோமானால் சிறந்த மனிதராக சமூகத்தில் வலம் வரலாம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
அந்த வகையில் ஆதி முதல் அந்த வரை உடைய அனைத்து செயல்பாடுகளையும் தன் குறளில் அடக்கிய ஒரு பெருமைக்குரியவர் தான் திருவள்ளுவர். குறளிலுடைய அந்த அதிகாரங்களில் பத்து பத்து குறள்களை உள்ளடக்கி ஒரு மனிதனுக்கு தேவையான அறிவுரைகளை சொன்ன ஒரு அற்புதமான படைப்பு தான் இந்நூல். குறளின் வழியாக ஒரு மனிதன் தன்னை திருத்தி கொண்டானானால் அது திருவள்ளுவருக்கு செய்யக்கூடிய ஒரு மாபெரும் செயலாக தான் நாம் பார்க்க வேண்டும். ஒவ்வொரு குறளிலும் பொருள்கள் பொதிந்து கிடக்கின்றன. ஒரு விஷயத்தை உற்று நோக்கும் போது அதனுடைய அறிவு சார்ந்த விஷயங்களை நம் அனுபவத்தோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அந்த வகையில் ஆ என்ற எழுத்து முதல் ஆதி பகவான் முதற்றே உலகு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த உலகத்தை அதன் எளிமையையும் அழகாக உற்று நோக்கி எழுதப்பட்ட ஒரு அறி அறிவு சார்ந்த நூல். அதனால்தான் அகிலமே விரும்பி வேண்டி படிக்கக்கூடிய ஒரு நூலாகவும் இருக்கிறது. இது இனம், மொழி, பாலினங்களையெல்லாம் தாண்டி நிற்கிறது. காவிய நூலாக பார்க்கப்படுகிறது. சமூக சிந்தனையையும் விழிப்புணர்வையும் சமூக தேடலையும் ஒவ்வொருவருடைய மனதிற்குள்ளும் புகுத்தி பார்க்கக்கூடிய ஆற்றல் படைத்த நூலாகவும் திருக்குறள் இருக்கிறது. அது திருவள்ளுவனையே அந்த புகழ்ச்சாரும். பல வகையான கருத்துக்களை உள்ளடக்கிய ஒரு கருவூலம் என்று சொன்னால் கூட மிகையாகாது. இத்து இத்திருக்குறளில் பல நீதி சார்ந்த விஷயங்களெல்லாம் உள்ளடக்கி அறநெறிகளையும் அறச்செயல்களையும் பின்பற்ற வேண்டும், அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்ற அளவிற்கெல்லாம் நமக்கு எடுத்து கூறக்கூடிய ஒரு நூலாக அமைந்திருக்கிறது. அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் எம்பும் உரிய பிறர்க்கு என்றெல்லாம் குறள் இருக்கிறது. அதனுடைய பொருள் விளக்கம் என்று பார்த்தோமானால், எல்லா பொருளும் தமக்கென்றே வாழ்ந்து விடாமல் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் அனைவருக்கும் சமமாக பகிர்ந்து வாழக்கூடிய ஒரு பண்பு நலங்களை நமக்கு எடுத்து எடுத்து உணர்த்தக்கூடிய வகையில் இருக்கிறது. வள்ளுவன் தன்னை உலகிற்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று கூறக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் நாம் செவியில் மடித்திருப்போம். அந்த செவியில் கேட்ட விஷயங்களினுடைய அர்த்தம் என்னவென்று பார்த்தோமானால், வள்ளுவன் தன் கண்ட பெருமைகளை நம்ம தமிழகத்திற்கு கிடைத்த ஒரு பொக்கிஷமாக பார்க்கிறோம். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி யு போப், லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர், திருக்குறளுக்கு உரை எழுதியவர் மணக்குடவர். எந்த ஒரு மதிப்புக்குரிய அந்த விஷயங்களையும் அந்த நூல் வெளிப்படுத்தும் என்று கூறுவார்கள். அந்த நூல் அது திருக்குறள் நூல்தான். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது என்று கூறுவார்கள். அந்த வகையில் எந்த ஒரு செயலையும் செய்தால் அதனுடைய பின் விளைவு என்னவாக இருக்கும் என்று முன்கூட்டியே அறிந்து சொன்ன ஒரு மூத்த ஒரு தமிழன் தான் திருவள்ளுவன். அந்த திருவள்ளுவனுடைய வாக்கை நாம் உறுதியாக எடுத்துக்கொண்டு அந்த இருவரி கவிதையை போல இருவரி ஆக அமையப்பட்ட அந்த அடிக்குறளை நாம் மனனம் செய்து வாழ்நாளில் பின்பற்றினோமானால் நாம் சிறந்து விளங்குவோம் என்பதில் நாம் உறுதி கொள்ள வேண்டும். எனக்கு பிடித்த குறள் என்று பார்த்தோமானால், தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் சொல்லுவாங்க. ஒரு மனிதன் முயற்சித்தால் கண்டிப்பாக அவனுக்குரிய அந்த கூலி கிடைக்கும் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய நூல். மேலும் அதனுடைய குறளுடைய அனுபவங்களை நானே எனது வாழ்வில் நிறைய பெற்றிருக்கிறேன். இதைத்தான் நான் இந்த இடத்தில் வலியுறுத்தி சொல்கிறேன். வள்ளுவனை போற்றுவோம், வாழ்நாள் முழுவதும் சிறப்புகளை அடைவோம். அந்த வகையில் மீண்டும் வளர்பிறை குழுமத்திற்கு தமிழ் வலிமை பெரிது என்ற அளவிற்கு வெளிப்படக்கூடிய காணொளியின் மூலமாக எனது கருத்துக்களை முன்வைப்பதற்கு சுதந்திரம் தந்த நிறுவனர் அவர்களுக்கும் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். சபிதா பானு, ஆங்கில ஆசிரியை, காரைக்குடியிலிருந்து.